இந்த ஷெப்பர்ட் கிராமத்துக்கு நீங்கள் வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கின்றீர்கள், தயாராகி கொண்டிருக்கின்றீர்கள். நிறைய பேர் கிராமத்துக்கு போயிருப்பீங்க, இன்னும் சிலர் ஆரம்பிக்காம கூட இருக்கலாம். இது வந்து நம்முடைய கல்லூரியினுடைய ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம், சரிங்களா? இது மாதிரி எல்லா கல்லூரிகளிலும் இப்போதுதான் ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு முன்பாக அதை யோசித்து அதை ஆழமாக சிந்தித்து நம்ம ஆரம்பித்தது நம்ம கல்லூரியில இப்படி இந்த ஒரு ப்ரோக்ராம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நம்ம ஷெப்பர்ட் ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? அப்ப வந்து ஒரு ஃபாதர், அருள் முனைவர் ஜேசுதாசன் அப்படின்னு ஒரு ஃபாதர் இருந்தாரு. அவருக்கு இப்படி ஒரு எண்ணம் வருது. எண்பத்தி நாலுல யாருமே நினைக்கல, இந்தியா முழுக்க யாருமே நினைக்கல, நம்ம தான் முதல் முதலாக இதை நினைச்சு பார்க்கிறோம். இங்க வருகின்ற கல்லூரி மாணவர்களுக்கு வெறும் பாடங்கள் நடத்துவதுதான் நம்முடைய கடமையா? புத்தகத்தை மட்டும் சொல்லிக் கொடுப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையா? இந்த புத்தகத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு இப்படி ஒரு பெரிய வரலாறு வரலாற்று மிக்க கல்லூரி நம்ம நடத்த வேண்டுமா? ஏன் மற்றவர்கள் எல்லாம் நடத்துகின்றார்கள், இதை விட சிறப்பாக நடத்துகின்றார்கள், அவர்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? இப்படிலாம் அவர் சிந்திக்கின்ற நேரத்துல அவர் ஒரு அருமையான ஒரு திட்டத்தை உருவாக்குறாரு. அதுதான் இந்த ஷெப்பர்ட் திட்டம். இந்த திட்டத்தை சும்மா அப்படியே வில்லேஜுக்கு போனாங்க வந்தாங்க அப்படின்னு இல்லாம அதற்கென்று ஒரு வடிவம் கொடுத்து, இன்னைக்கு வந்து இப்ப வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் காலையில இருந்து அந்த கைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. எப்படா முடிச்சிட்டேன்னு கேட்டா ஒரு பையன் சொல்றான் டூ தௌசண்ட் செவனோ என்னமோ சொல்றான், செவனோ எயிட்டோ என்னமோ சொல்றான், நான் இன்னும் முடிக்கல, அரியர் கிடச்சிச்சு, நான் இந்த இதுலயும் அரியர் இருக்குது, இப்போ வந்தா விட மாட்டேறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த அளவுக்கு இதை வந்து ஒரு கம்பல்சரி ப்ரோக்ராமா கொண்டு வந்தாங்க. இது எப்படி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு நான் இன்னும் பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த, இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராமை நான் சென்ட் சேவியர்ஸ் காலேஜ் பாளையங்கோட்டையில நான் ஆரம்பிச்சேன் நைன்டீன் நைன்டி த்ரீல. இதே மாதிரி ஸ்டாண்ட் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சேன். அந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இவர் எயிட்டி ஃபோர்ல இதை நினைச்சிருக்காரு இங்க திருச்சியில. இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஷெப்பர்ட் திட்டம் இங்க நம்ம வந்திருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய பெருமையான ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம். அலுமினில இங்கே வந்து படிக்க வருகின்றார்கள். ஏறக்குறைய ஒரு எண்பதுக்கு மேல மாணவ செல்வங்கள் கிராமங்களிலிருந்து இங்க வந்து படிச்சிருக்கிறாங்க நமக்கு ஒரு டேட்டா சொல்றாங்க. அதனால இந்த ஒரு அருமையான திட்டம். ஓகே, இந்த திட்டத்தை ஒரு வரலாற்று பின்னணியில நம்ம பார்க்க வேண்டும். இது சும்மா ஏதோ ஒரு ஃபேன்சியா நம்ம ஆரம்பிச்சோம் அப்படிலாம் கிடையாது. அதற்காக தான் நான் வந்து United Nations nineteen forty five போட்டிருக்கிறோம். யுனைடெட் நேஷன்ஸ் அப்படின்னா தமிழ் என்ன சொல்லுவோம்? யாருக்கா தெரியுமா? தமிழ்ல ஆ? ஒன்றிய அரசா? ஒன்றிய இல்ல இல்ல சொல்லுங்க. ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபை, சரிங்களா? That is called United Nations in English, சரிங்களா? ஓகே, இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இது உருவாகுது. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல உருவாகுது. அதற்கு ஒரு பின்னணி இருக்கு. ஏன் திடீர்னு ஐக்கிய நாடுகள் சபை என்று நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல உருவாகணும், அதுக்கு முன்னாடி ஏன் உருவாகக்கூடாது, அதுக்கு பின்னாடி ஏன் வரல? இந்த கேள்வி உங்களுக்கு தெரியும். எது எதுக்காக வந்துச்சு தெரியுமா? இருக்காது. ஆ? உலக போர் நடந்துச்சு இல்லையா? எத்தனை நடந்துச்சு? ரெண்டு உலக போர் நடக்குது. ரெண்டு உலக போர் நடக்குது, வேர்ல்டு வார் நடக்குது. அந்த ரெண்டு நாட்டுல ரெண்டு உலக போர்லையும் மிகப்பெரிய அழிவுகள், மிகப்பெரிய மனித அழிவுகள், கனிம அழிவுகள், செல்வங்கள் அழிப்பு, குழந்தைகள், பெண்கள், வயதான எல்லாரையும் குண்டு போட்டு அழிக்கிறாங்க. முதல் வாரம் முடிஞ்ச உடனே மறுபடியும் வந்து இன்னொரு வாரம் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரெண்டு வாரம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் ஒரு கலக்கம், என்ன இது உலகம் இதுதானா, இப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாகுறதுக்கு தான் நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கிறோமா, இப்படிதான் நம்ம வாழணுமா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் உருவாகுது. அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வருது, இனிமேல் எதுக்காக சண்டை நம்ம போடுறோம்? ரெண்டு உலக போருடைய சண்டையை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, அதெல்லாம் பின்னாடி அந்த வரலாற்றை எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கடைசியில பேசிக்கலி என்ன பாத்தீங்கன்னா, ஒரு ஒருத்தருடைய ஈகோ ப்ராப்ளம். எனக்கு இவனை பிடிக்காது, இவனை பிடிக்காதான் இவன் சார்ந்த இனத்தையே பிடிக்காது, அவன் சார்ந்த நாட்டே பிடிக்காது, அதனால அவனை நான் அழிப்பேன். ஹிட்லர் வந்து பெரிய ஒரு உதாரணமா இருந்தார். இப்படியாக வெறும் சாதாரண சில்லி ரீசன்ஸுக்காக மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் சிலருக்கு இப்படி ஒரு எண்ணம் உருவாகுது, ஏன் இப்படி நம்ம அடிச்சுட்டு கிடக்கணும், இதை ஏன் நம்ம ஒரு ஐக்கியமாக உருவாகக்கூடாது, ஒரு ஐக்கியமாக இருந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளக்கூடாது. ஊர்ல நம்ம பஞ்சாயத்து வைக்கிறோம் இல்லையா, ஊர்ல எங்கேயோ ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை உடனே என்ன செய்றாங்க, தலைவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க. பேசி அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி ஏன் நம்ம நமக்குள்ள ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போதுதான் இந்த யுனைடெட் நேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடி, ஒரு ஒரு நிறுவனம் உருவாகுது. இன்னைக்கு வந்து அந்த நிறுவனம் உலகெங்கும் பரவி இருக்கிறது. அதனுடைய மிலிட்ரி, அதனுடைய ரிசோர்சஸ், அதனுடைய கமிஷன்ஸ், அதனுடைய செக்ரட்டரிஸ் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமா நீங்க போற இடங்களெல்லாம் பார்க்கலாம். யூஎன் அப்படின்னு போட்டிருப்பாங்க, U N Africa, U N international, U N China, U N India அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் இருக்கும். அமெரிக்கால மிகப்பெரிய, நியூயார்க்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங்ல இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் அங்க இருக்கு. இங்க இங்க இருந்து அவங்க என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னா, உலகத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக கண்காணிக்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் இனிமேல சண்டை நடக்கக்கூடாது, சண்டை வந்துச்சுன்னா அதை சமாதானம் செய்வது இவருடைய வேலை. அது போக உலக நாடுகளுடைய வளர்ச்சியில் இவங்க வந்து கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அடிச்சு நொறுக்கியாச்சு, நிறைய நம்ம செல்வங்களை காலி பண்ணியாச்சு, இனிமேல் இருப்பதையாவது பாதுகாக்க வேண்டும், மனித வளத்தை பாதுகாக்க வேண்டும், இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதியாக வாழ வேண்டும், இன்னொருத்தர்கிட்ட போய் அபகரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து பேசி சில ப்ரோக்ராம உருவாக்குறாங்க. அதுதான் எஸ்டிஜி கோல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஃபைனலா ஒரு கல்மினேஷனா இப்ப வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. அது என்ன சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல், இதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். இது இது வந்து நான் ரொம்ப ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுவேன். இதை டீட்டெயிலாக நம்ம படிக்கணும். ஆக்சுவலா நீங்க வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எடுத்து பாருங்க. ஒரு பதினேழு கோல்ஸ் கொடுக்குறாங்க, பதினேழு நோக்கம் கொடுக்குறாங்க. இது வந்து எல்லா நாடுகளும் பின்பற்ற வேண்டும். இந்த இந்த கோல்ஸை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் நாம் அடைய வேண்டும். ஒரு எய்ம், ஒரு டார்கெட், இது நம்ம வச்சுக்கணும், வச்சு நம்ம வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு கோல்ஸை வந்து உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த கோலுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் நம்ம ஆர்கனைஸ் பண்றோம். இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் வந்து அரசாங்கத்திலிருந்து வந்து நமக்கு பேசுறாங்க, அரசு என்ன நலத்திட்டம் கொடுக்கிறது, இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் இந்த சார்ந்து தான் வரும், இந்த கோல்ஸ் சார்ந்து தான் வரும். அது சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கலாம், அது லெஸ் ஃபண்டிங்கா இருக்கலாம், மோர் ஃபண்டிங்கா இருக்கலாம். இது எங்கேயோ ஒரு இடத்துல பாருங்க, இந்த கோல்ஸ் வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த கோல்ஸ் வந்து கனெக்ட். இப்போ வந்து பெண்கள் அப்படின்னு சொல்லி அவங்க பேச வராங்க அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு இடம் இருக்கும். உழைப்பாளர் உரிமை அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா அதுக்கு ஒரு கோல் அங்க இருக்கு. ஆக இதெல்லாம் சேர்ந்துதான் அரசாங்கங்களுக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு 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 பணி ஆணை. உங்களுடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் பாடுபடுங்கள், பணம் ஒதுக்குங்கள், திட்டத்தை தெளிவாக சொல்லுங்கள், அதை செயல்படுத்துங்கள், அதற்கென அதிகாரிகளை உருவாக்குங்கள் என்று சொல்லி இந்த யூஎன் வந்து சொல்லுது. அந்த பதினேழு திட்டத்தை பத்தி நான் உங்களுக்கு லைட்டா சொல்லியிருக்கிறேன், டீட்டெயிலா நீங்க படிக்கணும் கண்டிப்பா. இதனுடைய பின்னணியில தான் ஷெப்பர்டு இயங்குது, சரிங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும் ஷெப்பர்டுல போய் அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். எங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நாங்க என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நேரம் வந்து நீங்க வந்து மண்டே போட்டு குழப்பலாம். நீங்க ஒண்ணும் கவலையப்படாதீங்க, இதுக்குள்ள இருக்குது, இதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா போதும். அது உள்ள சப் கேட்டகரிஸ் நிறைய இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கோல் எடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருப்பாங்க, பிரேக்கப்ஸ் இருக்கும் சின்ன சின்ன லெவல்ல. அதில் நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம மக்களுக்கு செய்யலாம்.
ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை நீங்க திட்டமிடுவதற்கு மிக சிறப்பான ஒரு விதத்துல உதவியாக இருக்கும். அரசாங்கத்துக்கு நமக்கு ஒரு பெரிய பாலமாக நாம் வாழ முடியும், மக்களுக்கு அதை எடுத்து சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ வந்து இந்த திட்டத்துக்கு பார்ப்போம் என்ன கோல்ஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி. முதல் கோல், முதலுடைய முதல் கோல் வந்து என்னது? நோ பாவர்ட்டி. சரிங்களா? நோ பாவர்ட்டி, ஏழ்மை என்று இனிமேல் இருக்கக்கூடாது. என்ன அருமையான கோல்ஸ் பார்த்தீங்களா? இன்னைக்கு ஏழ்மை வந்து அவங்க போட்டு ப பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கோலு முப்பதுல முடிக்கணுங்கிறாங்க. நம்ம முடிச்சிடணும்னு நினைக்கிறீங்களா? நோ பாவர்ட்டிங்கிற கோலை நம்ம அடைஞ்சிருவோமா? அடைஞ்சிரும் நினைக்கிறீங்களா? முடியாது இல்லையா? ரொம்ப சாதாரணமா நமக்கு தெரியுது, முடியாது. எங்கேயோ தவறு நடந்துருச்சு, அவங்க போட்ட போட்ட கோலில் தவறு நடக்கல, இதை எடுத்து செய்ய நாம் தவறி விட்டோம். ஆனால் அந்த கோலை நாங்க செய்யறதுக்கு ஏதாவது செய்யறோம், ஏதாவது ஒரு விதத்தில் நாங்க வந்து செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கறதா இப்ப நம்ம இதை பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ நோ பாவர்ட்டி. அப்ப பாவர்ட்டி அலிவியேஷன் ப்ரோக்ராம்ஸ், ஏழ்மை ஒழிப்பு, ஏழ்மை எதிர்ப்பு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கொண்டு வந்தாங்க. சின்ன சின்ன திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் நீங்க படிக்கலாம். அந்த வரலாற்றுல படிச்சீங்கன்னா இந்திய அரசு என்னெல்லாம் முயற்சி எடுத்தது, தமிழக அரசு என்னெல்லாம் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதற்காக சில திட்டங்கள் இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. ஏழ்மை ஒழிப்பு திட்டங்கள், அது என்ன நடக்குது, அதை எப்படி மக்களுக்கு கொண்டு வரலாம், அதை நம்ம பார்க்க வேண்டும். ரெண்டாவது கோல் பாருங்க, ஜீரோ ஹங்கர். ரெண்டாவது கோல் வந்து ஜீரோ ஹங்கர். சூப்பரான ஒரு கோல் இல்ல? ஏழ்மை என்பது இருக்கக்கூடாது. Zero hunger, no hunger at all. தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் யார் சொன்னது? பாரதியார் எங்க வாழ்ந்தவர்? எங்க? நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர். அவர் ஒரு தமிழர். இந்த தமிழகத்தில் பிறந்து ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படிங்கிறார். தமிழ்நாட்டில் யாருக்காவது வறுமை இருந்துச்சுன்னா, சாப்பாடு இல்லாம இருந்தா தமிழ்நாட்டை அழிப்புன்னு சொல்லல, ஜகத்தினை அழிப்போம் அப்படிங்கிறார். அப்ப இந்த யூஎன் கோலுக்கு அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில இருந்து நினைச்சிருக்கிறாங்க. ஏன்னா வறுமை என்ற கொடுமை அவங்களுக்கு. ஏன்னா பாரதி வந்து வறுமையில வாழ்ந்து செத்தவர். கடைசி வரை அவரு வறுமையில வாழ்ந்து செத்தவர், சாப்பாடு கிடையாது. அந்த நேரத்துல கூட அவரு காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த பாரதி ஒய்ஃப் வந்து என்ன செய்வாங்களா, ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்பட்டு ஏதோ பணத்தை இது பண்ணி கொஞ்சம் அரிசி வாங்கி வச்சிருப்பாங்கன்னா, அவங்க சமைக்கிறதுக்கு வச்சுட்டு வெளியே போயிட்டு திருப்பி வருவாங்கன்னா அரிசி இருக்காதான். வந்து கேட்பாங்களா, என்னையா பண்ண அரிசியை அப்படின்னு கேட்கும்போது, இந்த காக்கா குருவி எல்லாம் அந்த பக்கம் வந்துச்சுதா, பாவமா இருந்துச்சுது, நான் எடுத்து கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டுட்டு அப்படி சொல்லிட்டு காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு ஒரு பாட்டு பாடுவாங்களாம். அந்த அம்மா உடனே விளக்கு மாத்த தூக்கிட்டு வருவாங்களாம்.
நான் உனக்கே சாப்பாடு இல்லை, எனக்கே சாப்பாடு இல்லை, நீ எதுக்கு அள்ளி போடுற அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு உயர்ந்த மாண்புடைய மனிதர்கள்லாம் இந்த நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இந்த பாருங்க, அதனால நோ ஹங்கர், வறுமை என்பது மிக முக்கியம். நம்ம இருக்கிறவங்களுக்கு தெரியும், நீங்க நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் சாப்பிடாம கல்லூரிக்கு வர்றீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் கல்லூரியில இங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, நோ ஹங்கர். நம்ம மாணவர்களுக்கு அட்லீஸ்ட் நம்ம ரோட்ல படுத்திருக்கவங்களுக்கு கொடுக்க முடியாது, அட்லீஸ்ட் இங்க வர்றவங்களுக்கு நம்ம we should not leave our students in hunger அப்படின்னு சொல்லித்தான் காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் சொல்லி இங்க லேசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம அலுமினை இயேசு சபை நிறுவனம் வந்து ஃபண்டிங் பண்றாங்க. இதுல வந்து குவைட்டா நமக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வச்சு நம்ம போய் கேண்டீன்ல போய் ஏதோ ஒரு அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். அந்த நேரத்துல நம்மளுடைய பசி நீக்குவதற்காக ஒரு சிறிய ஒரு ஒரு உணவு கிடைக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் இதனுடைய அடிப்படை. இதெல்லாம் ஒரு அடிப்படை. மூணாவது பாருங்க, குட் ஹெல்த் அண்ட் என்னது wellbeing. Good health and wellbeing, சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து மனித உடல் வளம் என்பது மிகப்பெரிய சொத்து அப்படிங்கிறாங்க. இது உங்களுக்கு இப்ப தெரியுதோ தெரியலையோ, நாளடைவுல கண்டிப்பா தெரியும், உங்க அம்மா அப்பாவுக்கும் தெரியும். மனித வளம், நல்ல உடல் இருக்குது, நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க பேர் பெற்றவங்க தான். நீங்க பேர் பெற்றவங்க தான். எங்க தாத்தா வந்து தொண்ணூத்தி எட்டு வயசுல அப்படி நின்று மம்பட்டி வச்சு அடிக்கிறாரு, அங்க வந்து வேலை செய்யறாரு நீங்க சொன்னீங்கன்னா அந்த தாத்தாவை போய் இன்னைக்கெல்லாம் வந்து பேட்டி எடுக்க ஆரம்பிப்பாங்க. எப்படி சார், எப்படி நீங்க இப்படி வாழ்றீங்க, எப்படி உங்களால முடியுது? நாற்பது வயசுல வயசான மாதிரி ஆயிட்டாங்க. அப்படியே இன்னைக்கு மா-, உலகம் மாறிக்கொண்டு இருக்குது. ஏன் அப்படின்னா சரியான சாப்பாடு இல்லை, அதாவது சத்துமிக்க சாப்பாடு கிடையாது. Well being is very important, good nourishing nourishing food is very important. அதுல பிரச்சனை இருக்குது. எனவே அதுக்கு ஒரு கோல் வச்சிருக்காங்க, அந்த கோலை நம்ம வச்சிருக்கிறோம். அடுத்தது குவாலிட்டி எஜுகேஷன், எஜுகேஷன் தரமான ஒரு கல்வி. கையெழுத்து போட தெரியும், அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரஸி, அது வந்து தப்பு. தரமான கல்வி வேணும், நல்ல கல்வி, நல்ல கல்லூரியில படிக்கணும். அதை பத்தி ஒரு அதுக்காக ஒரு கோல் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. ஜெண்டர்னா என்னப்பா? ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, ஜெண்டர்னா என்ன? ஆ? பால், பாலின பாகுபாடு இல்லையா? பாலினம் என்ன? பாலினம் ஆண் பெண். ஆண் பெண் அப்படிங்கிறது செக்ஸ், not gender. Sex அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? மேல் ஃபீமேல் போடுவோம். ஜெண்டர் அப்படின்னு அங்க அதிகமா இருக்காது. ஜெண்டர் அப்படின்னா என்னது? ஆண் பெண் அப்படிங்கிறது இல்ல. ஆணை ஆண் இப்படித்தான் இருக்க வேண்டும், பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் சொல்லி ஒரு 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 எழுதப்படாத ஒரு சட்டங்கள் இருக்கு. ஒரு பெண் என்பவள் ஆறு மணிக்கு மேல வெளியே நிற்க கூடாது.
அப்படின்னு ஒரு சட்டத்தை யாருமே எழுதி கொடுக்கல. ஆனா நம்மள என்ன சொல்லுவோம், அந்த பிள்ளைக்கு அங்க என்ன வேலை, இவளுக்கு அங்க என்ன வேலை. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு கேஸ் நடந்துச்சுல்ல, எல்லாருக்கும் தெரியல, யார் அந்த சார் யார் அந்த சார்னு சொல்ல வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அப்ப டிஸ்கஷன் என்ன நடக்குது, எப்படி இந்த வன்கொடுமை நடக்குது, அந்த பெண்ணை எப்படி இவங்க இது பண்றாங்க அப்படின்னு பேசுற விட்டுட்டு அந்த பெண்ணுக்கு அந்த நேரத்தில் அந்த பையனோடு அந்த இடத்தில் என்ன வேலை, இதுதான் ஜெண்டர் ப்ராப்ளம். அந்த இடத்துல ஒரு பையன் நிக்கிறான், அவன் பேசிக்கிட்டு இருக்கான், ரெண்டு பேர் நிக்கிறான் அப்படின்னா அந்த பிரச்சனை வராது. அவன் பையன் வந்து பன்னெண்டு மணிக்கு வருவான், ஒரு மணிக்கு வருவான், யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா ஒரு பெண் வந்தா பிரச்சனை வரும். ஸோ ஜெண்டர் is equal, ஆண் பெண் சமத்துவம், அதுதான் வந்து நம்ம ஜெண்டர் ஈக்குவாலிட்டிங்கிறோம். அது ஒரு கோலாக வச்சாங்க. அடுத்தது கிளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷன். தண்ணி ரொம்ப முக்கியம் இன்னைக்கு, ரொம்ப முக்கியம். ஒரு காலத்துல நம்மளாம் போற இடங்கள்ல எந்த தண்ணி கிடைச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்போம். பஸ்ல டிராவல் பண்ணும்போது பஸ்ஸுக்குள்ளே வச்சிருப்பாங்க தண்ணி, ரொம்ப காமனா இருக்கும். அரசு பஸ்ஸுகளெல்லாம் தண்ணி நிறைச்சு நிறைச்சு வைப்பாங்க. நீங்க போய் எப்போ வேணாலும் தண்ணி எடுத்து குடிச்சிக்கலாம். இன்னைக்கு நம்ம அப்படிலாம் குடிக்க மாட்டோம், நம்ம தண்ணி எடுத்துட்டு தான் போவோம். ஏன்னா நமக்கு பயம், அந்த தண்ணியில என்ன இருக்கோ தெரியலையே, தண்ணியில இன்னைக்கு விஷம் ஆயிடுச்சு, கிளீன் வாட்டர் இல்ல, தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா ஆழமா நானூறு அடி, ஐநூறு அடி, அறுநூறு அடி, ஆயிரத்துக்கு மேல கீழே போய் தண்ணி உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து யாருக்கும் இன்னைக்கு தண்ணி கிடைக்கல. அந்த தண்ணி நீங்க பாட்டில் அடைச்சு நீங்க பாட்டு என்ன செய்றீங்க, விற்க ஆரம்பிச்சிருங்க. அந்த இடத்துல வாழுகிற மிருகங்களுக்கு தண்ணி இங்க கிடைக்க மாட்டேங்குது. எனவே எல்லா பிரச்சனைகளும் தண்ணீர்ல இருக்குதும்பாங்க. இப்ப தண்ணீரை வச்சுதான் அடுத்த உலக போர் வரப்போகுதுன்னு சொல்ல போறாங்க. இவங்க பெட்ரோலுக்காக சண்டை போட மாட்டாங்க, தண்ணீர் எங்க இருக்குதோ அந்த நாட்டை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சண்டை வரும், மூணாவது உலக போர் அப்படின்னு சொல்லி தண்ணியை பத்தி பேசும்போது சொல்லுவாங்க. எனவே இது ஒரு முக்கியமான ஒரு விருது. அடுத்தது affordable and clean energy. This is another goal. Clean எனர்ஜினா என்னப்பா? ஒரு உதாரணம் சொல்லுங்க. கிளீன் எனர்ஜி என்னப்பா? விண்ட் மில். யார் சொன்னா? நீ சொன்னீங்க. ஆ, wonderful. Wind mill is clean energy அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த பொல்யூஷனும் இல்லாம. அதற்கு மாறாக இன்னொரு எப்படி இன்னொரு மின்சாரம் எடுக்கிற ஒரு எரிபொருள் எடுக்கின்ற ஒரு இதை சொல்லுங்க. எதுப்பா? எது? சோலார் வந்து விண்டு மாதிரி தான், அதுவும் சூரியத்துல சூரிய ஒளியிலிருந்து வருது. அதனுடைய கான்ட்ராஸ்ட சொல்றேன். ஆர்டிபிஷியலா பொல்யூட்டிங்கா ஒரு எரிபொருள் வருகிற ஒரு இடம் எது சொல்லுங்க? ஆ? அணு உலை. அணு உலை வந்து பொல்யூட்டிங். இப்போ கூடங்குளத்துல அணு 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 மின் நிலையம் இருக்குது. அந்த நிலையத்திலிருந்து கழிவுகள் எங்க கொண்டு போடுவாங்க யாருக்குமே தெரியாது. அதை வந்து கடல்ல ஊத்துறாங்க. அதுல இருக்க தண்ணி, அந்த சூடு, அங்க இருக்கிற மீன் வகைகள் எல்லாம் காலியாகும். அதனால கடல் வளம் பாதிப்பு. அதனால என்ன சொல்றாங்க, இயற்கையில் வருகின்ற எரிசக்தியை பயன்படுத்துங்கள்.
நமக்கு அவ்வளவு காற்று இருக்குது, அவ்வளவு சூரிய ஒளி இருக்குது, இதெல்லாம் விட்டுட்டு ஏன் நீங்க ஆர்டிபிஷியலா போறீங்க? எனவே இயற்கை வளத்தை பயன்படுத்தி மின்சார எரிபொருளை நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அதுக்காக ஒரு கோல் வச்சிருக்காங்க. அடுத்தது decent work and economic growth. Decent work, work தான் இன்னைக்கு எல்லாரும் பேசுவோம். ஆனா பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு இன்னைக்கு வேலைகள் இருக்குது. அது வந்து கிடையாது. டீசென்ட் ஒர்க், பிஹெச்டி முடிச்சிருப்பான், இன்ஜினியரிங் முடிச்சிருப்பான், டாக்டரேட் முடிச்சிருப்பான், கவர்மெண்ட்ல ஒரு வே- வேலைக்கு அனௌன்ஸ் பண்ணுவான். என்ன வேலையா இருக்கும்? வாட்ச்மேன் வேலையா இருக்கும், அல்லது ஒரு கேட் கீப்பரா இருக்கிற மாதிரி இருக்கும், அல்ல ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு மீனியல் ஜாபா இருக்கும். அந்த ஜாபுக்கு இவங்க வந்து அப்ளை பண்றாங்க. என்னையா இதுக்கு போய் அப்ளை பண்றேன்னு கேட்டா, எனக்கு அரசாங்க சம்பளம் கிடைச்சா போதும், என் வாழ்க்கைக்கு ஏதோ சாப்பாடு கிடைச்சா போதும், எனக்கு எந்த குவாலிஃபிகேஷன் பத்தி கவலைப்படல, எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் ரெடி அப்படிங்கிறாங்க. இது வந்து not decent work. உன்னுடைய படிப்புக்கு ஏற்ற, கல்விக்கு ஏற்ற ஒரு பணி இருக்க வேண்டும். அந்த பணிக்கு தகுந்த ஊதியம் இருக்க வேண்டும். அந்த ஊதியத்துக்கு தகுந்த வாழ்க்கை முறை இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கையினால் நீ நிறைவு பெற்றவனாக இருக்க வேண்டும். எனவே இந்த டீசன்ட் ஒர்க் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோலாக நம்ம பார்க்கின்றோம். அடுத்தது வந்து இண்டஸ்ட்ரி இன்னோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நாட்டில் தொழிற்சாலைகள், கட்டுமான பணிகள் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். பாலம், அணை, அப்படி பல்வேறு விடயங்கள், அதற்காக ஒரு கோல் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து ரெடியூஸ்டு இன்இக்வாலிட்டிஸ். இன்இக்வாலிட்டிஸ் என்னப்பா? தமிழ் என்ன சொல்லுவோம்? இன்இக்வாலிட்டிஸ். இன்இக்வாலிட்டிஸ் என்ன? ஆ? ஏற்றத்தாழ்வு, ஏற்றத்தாழ்வு சொன்னீங்களா? ரெடியூஸ்டு இன்இக்வாலிட்டிஸ், ஓகே, நீங்க கம்ப்ளீட்டா முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா you should have reduced minimum. Minimum ஏற்றத்தாழ்வுகள் இருந்தா பரவாயில்ல. பட் நீ சுத்தமா ஏற்றத்தாழ்வு நைன்டி பர்சன்ட் நாங்க ஏற்றத்தாழ்வுல தான் வாழ்றோம் அப்படின்னா வெரி டேஞ்சரஸ் திங். ஸோ அதை பத்தி எப்படி பண்ணலாம், அதுக்கு ஒரு கோல் நம்ம வச்சிருக்கிறோம். அடுத்தது sustainable cities and communities. Sustainable அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்து நம்ம கிராமங்கள்ல இருந்து மக்கள்லாம் எதுக்காக வெளியே ஓடி வராங்க? அங்க தண்ணி இல்லை, தண்ணி இல்லாதனால விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லாதனால ஆடு மாடுகளுக்கு பிரச்சனை இருக்குது, அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓடி போய் நம்ம நகரத்துக்கு போனா அங்க வேலை கிடைக்கும்னு வராங்க. அங்க நகரத்துக்குள்ள ஏற்கனவே கூட்டம் கூட்டமா உட்கார்ந்துருக்கிறாங்க. அங்கேயே டீசன்ட் லிவிங் கிடையாது. அப்ப இவங்க போய் என்ன செய்றாங்க, எங்கேயாவது ஒரு ஒட்டிக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கூவம் ஆற்றுல போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றை கடக்கின்ற போது நமக்கு வந்து அவ்வளவு துர்நாற்றம் அடிக்கும். நீங்க அப்படி திரும்பி பாருங்க, அந்த ஆற்றுல கரையில நிறைய மக்கள் வந்து குடிசை போட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது அன்இமேஜினபிள். அன் ஒரு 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 டூ செகண்ட் அதை பாஸ் பண்ணும்போது நம்ம மூக்கை பிடிப்போம் நான் கையை. ஆனால் அங்கே எப்படி அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் தெரியல. It's a shame, it's a shame for us. இப்படி ஒருத்தன் வந்து ஒரு சாக்கடைக்குள்ள வாழ்றானே, அவனுடைய நிலைமை இப்படி மோசமாயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன ஃபீல் பண்ணணும். ஐநா என்ன சொல்லுது? இதை வந்து விடாதீங்க, டீசெண்டா சிட்டிஸை உருவாக்குங்க, எல்லாருக்கும் வீடு கொடுங்க, தரமான வீடு இருக்கணும், தரமான சிட்டிஸ் இருக்கணும், அங்க வந்து எல்லாரும் வாழக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் இருக்க வேண்டும், பார்க் இருக்க வேண்டும், என்டர்டைன்மெண்ட் இருக்கணும், பார்க்கிங் இருக்க வேண்டும், விளையாட்டு துறையில சிறந்து விளங்க கிரவுண்ட்ஸ் இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க, சொல்றாங்க. நம்மால செய்ய முடியும், ஆனால் நம்ம செய்ய முடியல, பல்வேறு காரணங்கள். ரெஸ்பான்சிவ் கன்சம்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன். நீ எதை ப்ரொடியூஸ் பண்ற, எதை நீ ப்ரொடியூஸ் பண்ற, எதை நீ இது பண்ற அப்படி சொல்லி நம்ம பார்க்க வேண்டியது. இன்னைக்கு வந்து பேசிக்கா இன்னைக்கு உணவு நமக்கு தேவை. அந்த உணவுடைய உற்பத்தியை நம்ம பெருக்க வேண்டும், விவசாயத்தை பார்க்க வேண்டும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? விவசாயத்துக்கு எல்லாத்தையும் வந்து வெளியே இருந்து இறக்குமதி பண்ணிட்டு நம்ம வேற எதையாவது பண்ணிட்டு இருக்கோம், வேற எதையாவது பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு தவறான ஒரு கொள்கை. இப்போ பரந்தூர் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து விமான நிலையம் வரப்போகுதுங்கிறாங்க. அந்த விமான நிலையம் வந்துச்சு அப்படின்னா ஏறக்குறைய ஐயாயிரம் ஏக்கர் லேண்டு அங்க காலியாகுது. அங்க இருக்கிற மக்கள் ஏறக்குறைய ஒரு நாற்பது ஐம்பது கிராம மக்கள், ஏறக்குறைய ஒரு முப்பது ஏரி குளங்கள், இதெல்லாம் என்ன ஆகும்? இதுக்காக நம்ம வாழ்றோமா? அந்த ஏர்போர்ட்டை யார் பயன்படுத்த போறா? எத்தனை ஏர் ஏர் விமானங்கள் அங்க வரப்போகுது? ஏற்கனவே இப்ப வந்து ஒண்ணுமே கிடையாது நம்மகிட்ட, விமானங்களே கிடையாது நம்மகிட்ட. எல்லா இடத்துலயும் ஏர்போர்ட்ல ஒரே ஒரு விமானம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா? என்ன விமானம்? யாராவது சொல்லுங்க. இண்டிகோ. இண்டிகோங்கிற ஒரு விமானம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேற எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க, அந்த மொனோபலைஸ் பண்ணிட்டாங்க. எல்லா இதுவும் கம்பெனி காலியாகி ஓடி போயிட்டாங்க. இப்போ ஒரு விமானம் தான் இருக்குது. அவன் வச்சதுதான் டைம், அவன் வச்சதுதான் பிரைஸ். ரொம்ப திருச்சிக்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு அவன் என்ன சொல்றானோ அதான் பிரைஸ். ஒரு பத்து பேர் அங்கே ஆப்ரேட் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், பத்து கம்பெனி, அவன் காம்படிஷன்ல ப்ரைஸை குறைப்பான். ஆனால் பாருங்க, ஒரே ஒரு விமானம் தான் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நம்ம விமானத்தை விரிவாக்க போறோம் அப்படிங்கிறான். அப்போ இந்த ப்ரையாரிட்டி என்ன சொல்றாங்க? இந்த இதை நீங்க கவனிங்க, ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன். கண்ட திட்டத்தெல்லாம் கொண்டு வராத, மக்களுக்கு எது பயன்படும், குறிப்பாக விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு உணவுக்கு பாதுகாப்பான திட்டங்களாக இருக்க வேண்டும். அடுத்தது கிளைமேட் ஆக்ஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா? கிளைமேட்லாம் மாறிடுச்சு. இன்னைக்கு மழை வருது, மழை வர்ற நேரத்தில் பனி வந்துடுது, பனி வர்ற நேரத்தில் வெயில் வந்துடுது. இதெல்லாம் கிளைமேட்லாம் மாறிடுச்சு. இது தன்னாலே மாறலை, நம்ம தான் மாற்றி விட்டுட்டோம். யூஎன் வந்து அப்பவுமே சொல்லிட்டாங்க, இதை அட்ரஸ் பண்ணுங்க, இதுக்கு நிறைய இருக்குது, அதுக்குள்ள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது பெரிய ஒரு சப் சப்ஜெக்டாக இருக்கும். அடுத்தது பாருங்க, லைஃப் பிலோ வாட்டர். நீ மேலே மாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்காத, கீழே என்ன நடக்குன்னு பார்க்கணும். அங்கே வந்து கடல் இருக்குது, கடலுக்கு உள்ள வந்து நிறைய உயிரினங்கள் இருக்குது. நீ கண்டதையும் அள்ளி போட்டுறாத, நீ பிளாஸ்டிக் அள்ளி அள்ளி போடாத, அந்த மீன்கள்லாம் தின்னு அங்கே செத்து போயிடும். மீன்கள் செத்து போச்சுன்னா நீ உன்னுடைய வாழ்க்கையும் செத்த மாதிரி தான். எனவே அதை நீ பார்க்க வேண்டும். அதற்காக ஒரு கோல் வச்சிருக்காங்க, லைஃப் ஆன் லேண்ட். அடுத்தது peace, justice and strong institutions and partnership for the goals. இந்த பீஸ் இருக்குது, லைஃப் ஆன் லேண்ட் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். இந்த உலகத்தில் நல்லா வாழணும். சும்மா ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் ஏதோ குப்பையில் கிடந்தோம் அப்படிலாம் கிடையாது. சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அடுத்தது இந்த பீஸ் ஜஸ்டிஸ், சண்டை கிண்டை வரும் நமக்குள்ள, வந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை பேசி தீர்க்க ஒரு நிறுவனங்கள் இருக்கணும், ஒரு நீதித்துறை இருக்க வேண்டும், போலீஸ் துறை இருக்க வேண்டும். அவர்களெல்லாம் நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்ட்னர்ஷிப். இதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒருவர் ஒருவர் நாம் கைகோர்க்க வேண்டும். வளர்ந்த நாடுகள், ஏழ்மை நாடுகள் எல்லாரும் என்ன செய்யணும், ஷேர் பண்ண வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு கோல் வச்சிருக்கிறாங்க. ஆக இந்த பதினேழு கோல்ஸ் வந்து யூஎன் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோலுக்குள்ள உங்களுடைய பணிகளை நீங்க ஆய்வு பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு பேரும் கவர்மெண்ட்ல இருந்து வந்து நமக்கு பேசுறாங்க அப்படின்னா இந்த கோலினுடைய அடிப்படையில தான் அவங்க ஒரு திட்டங்களை கொடுக்குறாங்க. இதுக்கு பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்கார்ந்து யோசித்து யோசித்து அந்த திட்டங்களை கொண்டு வந்து அதுதான் கடைசியில் ஜிஓவா வெளியே வரும், அதுல தான் ஃபண்டிங் வரும். அப்படி எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா திட்டங்கள் இருக்குது. அதை நம்ம என்ன செய்யணும், அட்ரஸ் பண்ண வேண்டும். அதை எடுத்து நம்முடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு அமைந்திருக்கின்ற இந்த கூட்டத்தை நாம் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இங்கு வந்திருக்கின்ற இந்த ரிசோர்ஸ் பர்சன் ரெண்டு பேருடைய அனுபவத்தை நாம் கலந்து கொள்ள வேண்டும். இதன் வழியாக நம்முடைய மக்கள் வாழ்வு வளம் பெற வேண்டும். உங்களுடைய திட்டங்கள் இதை நோக்கி இருக்க வேண்டும். என்ன செய்யறது, நாங்கள் ஃபீல்டில் போய் நீங்கள் நினைக்காதீங்க, நிறைய வேலை இருக்குது. எல்லா லெவல்லையும் நீங்கள் யோசிக்கலாம். இந்த கோல்ஸ் ஒவ்வொன்றையா நீங்கள் எடுத்து எடுத்து யோசிச்சு பார்க்கலாம். எதை வந்து நம்ம வந்து வில்லேஜுக்கு எடுத்துகிட்டு போகலாம். You can think of that. அதற்கு இந்த அமர்வு நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.